சிட்டி சைடு மட்டும்தான் சண்டே அப்படிங்கிறதுனா லீவாக இருக்கும். ஆனால் கிராமப்புறங்களில் அப்படி இல்லை, எல்லா நாளும் வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட வேலைகள் ஓடிட்டே இருக்குது. காலையில் கள்ளிப்பழம் பறிக்க போனேன், நைட்டு வந்து சாப்பாடு எல்லாம் செஞ்சுட்டு பண்ணையில் வந்து கோழி பிடிக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னனால வந்துட்டேன். கொஞ்சம் கோழி மட்டும் பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு அங்கே வந்து பார்த்தா ஒரு மின்மினி பூச்சி இந்த மாதிரி காட்டுக்குள்ளே நிறைய சுற்றிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து நிறைய எடுக்க முடியல, நிறைய சுற்றிட்டு இருக்கு லைட் எரிஞ்சிட்டு. ஆனால் இது ஒன்று மட்டும் பார்த்தேன். பார்த்து பாருங்களேன், அதோட பேக் சைடில் தான் லைட் எரியும். இப்போ ஆஃப் பண்ணுறேன். லைட்டு தெரியுதுங்களா எப்படி நடந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டே இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் அப்படி தான் சொல்லுவார், குழந்த மாதிரி விளையாட்டு பிள்ளை மாதிரி விளையாண்டுட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்புறம் ஒரு தேக்கு இலை, அதை பாருங்கள் எப்படி ஒரு குடும்பம் மாதிரி இருக்குது, அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய இலைகள் விழுந்து கிடந்துச்சு. அதை எடுத்து பார்த்து விளையாண்டுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நைட் ஆயிடுச்சு. கோழி பிடிக்க வந்தவங்க எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் தான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளும் தூங்கலான்னு ட்ரை பண்ணுற, தூக்கமே வரல. அதனால் சும்மா அப்படியே நிலாவை பார்த்துட்டு என் பையனுக்கு வந்து கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அந்த நிலா கதை தான். அது ஏதாவது ஒரு உருட்டில் சொல்லிகிட்டே இருப்பான். என் பையன் வந்து கெக்க பொக்க கெக்க பொக்கன்னு சிரிச்சிட்டே இருப்பான். அப்படி தான் எது நடந்தாலும் அதை வந்து சும்மா குழந்தைங்க ரசிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு கதை மாதிரி சொல்லுவேன். அதை கேட்டு அப்படியே வந்து ஏம்மா இப்படி உயிரை வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டான். அப்புறம் நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வரல. ஒரு 2:30 மணிக்கு மேலே வந்து கோழி குஞ்சு பிடிக்க ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் நேரம் போய் கவுண்டிங் பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தூக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி காலையில் நேரம் தான் கொஞ்சம் நேரம் தூங்கினேன். ஏதாவது ஒரு கதை கேட்கலாம், இல்லை ஒரு பாட்டு கேட்கலாம், எதுவுமே கேட்க முடியாது. ஏன்னா டவர் சுத்தமாக கிடைக்காது. கால் பண்ணால் கூட எப்போயாவது ஒரு டைம் தான் கால் அட்டன் பண்ண முடியும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு அது பார்க்குறக்கே அவ்வளோ அழகுங்க. காலையில் எழுந்திரிச்சோம் அப்படின்னா அந்த குருவிகளோட சவுண்டு, பூச்சிகளோட சவுண்டு இதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கும்போது இந்த சவுண்டு கேட்குறக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விடிய ஆரம்பிச்சிருச்சு. நானும் அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு அப்படியே எந்திரிச்சிட்டேன். நான் ரொம்ப நேரம் தூங்கலை. அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்ச ஐயா ஒருத்தர் 6 மணிக்கு பால் கொண்டு சொசைட்டிக்கு ஊற்ற போனார். நம்மளுக்கும் ஒரு டம்ளர் பால் கொடுத்தாரு, காஃபி வச்சு குடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருந்த சின்ன சின்ன ஓலைகள் பாலையெல்லாம் வச்சு ஒரு குண்டால பாலை ஊற்றி ஒரு காஃபியை போட்டுட்டோம். ஆனால் இதெல்லாம் ரொம்ப இனிமையான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிம்மில் வைக்க தெரியல, எனக்கு பொங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எப்படியோ துணியை வச்சு எடுத்து ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு அப்புறம் பையனை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போனோம். அதனால் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் மதியம் வந்து கூப்பிட்டு சொன்னாங்க, கொஞ்சம் தூதுவளை, அதுக்கப்புறம் வந்து ஓமவல்லி இலை, நீங்கள் சொல்கிற கற்பூரவள்ளி இலை, அதை வந்து பறித்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு வர சொன்னாங்க. எப்பயுமே எனக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும். இது எதுக்கு அப்படின்னா கோழிகளுக்கு வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விடுவாங்க. இது மட்டும் இல்லை, பிரண்டை, சின்ன வெங்காயம், புதினா, பூண்டு, இந்த மாதிரி ஐட்டம் நிறையா போகும். இதெல்லாமே வந்து நாங்கள் கோழிக்கு கொடுத்துட்டு தான் இருப்போம்.